பேசுடி, ஒரு தடவை தான் சொல்லி மறு தடவை கட்டினா மண்ணா எடுத்து ஊத்துவேன். பேசு.
முத்தாரக்களி விறகடிக்க போனாலும் கத்தாழ முள்ளு கொத்தோட வந்துச்சான்.
சாட பேச தெரியாது சக்காலத்தி மகன் அந்த வேப்ப மரத்துல ஏறி நின்றுக்கிட்டு
நாய் கிட்ட கேட்டுக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவு கேட்டுச்சான்.
நோத்தா டசுனாலும் நொப்பேன் புசுனானா.
மணப்பாறை முறுக்கு உன்னை தூக்கி போட்டு நொறுக்குன்னாலாம்.
குற்றாலத்துல குரங்க இங்க வந்து அஞ்சு பிள்ளைக்கு பிடைசனா சரங்கா.
திண்ணையில கிடந்தவனுக்கு திடுக்கு நடிச்சுச்சான் கல்யாண யோகம்.
புருஷன் கிடையாது சக்காலத்தி மகன் போஸ்ட் மரத்துல ஏறி பார்த்தாலும் கள்ள புருஷன் வரானாண்டு.
என்னமோ சொன்ன கதையில எலி அவுக்க கட்டுச்சா சபையில.
அந்த கடையில விக்கிது சாம்பு, நீ சும்மா இருந்தா நான் சரக்கார புடிச்சுக்கிட்டு
ஏய் அப்பா,
ஏய், தரையில ஓடுதான் பாம்பு, தலையில போடுவாங்க சாம்பு. நீ யாரையாவது பிடிச்சுக்கிட்டு.
சொல்லிட்டேன்டி. நீ பண்ண என்ன மைத்துக்கு என்ன சொல்ற?
ஏய்
ஏய்,
மேடை கிடக்க சக்காலத்தி மகன் திருப்பத்தூர் பிளாட் பாரத்துல ஆடி தெரிஞ்சாலாம்.
மெத்த படிச்ச மூஞ்சில கழனி பானைக்குள்ள விழுந்துச்சான்.
அப்படி நடக்க சங்கடப்பட்டவன் சித்தப்பனை பார்த்துக்கிட்டு என் புருஷன் என் புருஷன் என் புருஷன்டாலாம்.
பம்மா
கடுப்புக்கு புள்ள பத்தி அடுப்புன்னு பேர் வச்சாலாம்.
ரப்பு கொண்ட சக்காலத்தி மகன் அருவாமனையில ஏறி உக்காந்துக்கிட்டு என் புண்ணு ஆறலைய என் புண்ணு ஆறலைய என் புண்ணு ஆறலையன்டாலாம்.
அடுப்புலாம் வச்சாங்க.
பேசு.
பம்மாத்துக்காரி பருப்பு வைக்க போனாலாம் இந்த ஊருக்கு அம்மாயில உக்காந்துக்கிட்டு என் பருப்பு விக்கலையே, என் பருப்பு விக்கலையே, என் பருப்பு விக்கலைனாலாம்.
பருப்பு வைக்கலையே, என் பருப்பு வைக்கலையே, பருப்பு வைக்கலையே.
மழையில நனைஞ்சு பூசணம் பூத்திருக்கான். அடுத்த வீட்டுக்காரி ஆம்பளை பிள்ளை பத்துட்டான்னு ஏத்த வீட்டுக்காரி கொலை வைக்கல எடுத்துக்கிட்டு இவங்க இவங்க இவங்கன்னு குத்துனாலாம்.
தண்ணிக்குள்ள கிடக்குமா சார, அதுக்குள்ள கிடக்குமா இத்தே தண்டி.
சாராடி
டைலாக் மாத்திட்டாளே.
ஏய் நான் கரெக்டா தானடி சொன்னேன்.
இல்ல டைலாக் இல்ல தனி
ஹார்ட்லெஸ் மைக்கு வழி இல்லாத வயிறு மைக்கு பிடிச்சிட்டு உருவிட்டுக்கிட்டே கிடந்தாலாம்.
நீ திரி.
அந்த உருவி அவர்
கோலம் போட தெரியாத சக்காலத்து கும்பகோணத்துல இருந்து குனிஞ்சுக்கிட்டே வந்தாளாம்.
அப்படி சாக்கெட்டு போட வழி இல்லாத சிமெண்ட் சாக்கெட் தச்சு சாக்கெட்டு போட்டாலாம்.
ஏய்.
என்னடி இது?